ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக்க நன்றி உங்களுடைய இந்த பிரசன்ஸ்க்கு. அண்ட் கிறிஸ்டி, வாழ்த்துக்கள். சினிமா ஃபங்க்ஷனுக்கு இன்டர்வியூ மட்டும் பண்ணாமல் இது வரையும் ஹோஸ்ட்டும் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. இனிமேல் தொடர்ந்து நிறைய படங்களுக்கு ஹோஸ்ட் பண்ணுங்க. நல்லா அழகாக பண்ணுறீங்க. உங்களுடைய தமிழ் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதே மாதிரி தொடர்ந்து எல்லா படங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு இருக்கட்டும். 2K love story எனக்கு படம். இங்கே டூ கே கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க. நீ என்னடா பண்ணுறேன்னு எனக்கு கேட்காதீங்க. Two K kids ninety kids எல்லாம் இருக்காங்கப்பா. ஆண்டனி பாக்யராஜ் சொல்கிற மாதிரி நான் அந்த அந்த டூ கே கிட்ஸு நைன்டி கிட்ஸை தாண்டி கொஞ்சம் முன்னாடி கிட்டு. ஆனாலும் என்ன மாதிரி அந்த டூ கே கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ட தாண்டி இருக்கிற வயசாக இருந்தாலும் ஏன் அந்த ஒரு கான்செப்ட் ரொம்ப பிரமாதமாக சுசி சார் பண்ணியிருந்தார். எனக்கு இந்த படத்தை பற்றி அறிமுகம் வந்து ஜெகவீர் எனக்கு காமிச்சிட்டே இருந்தார். ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், சார் இந்த மாதிரி ஒரு படம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போ பார்க்கும்போது நல்லா இருக்கே, சுசி சார் என்ன பண்ணுறாரு இந்த படம் அப்படின்னு நினச்சிருந்தேன் நான். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் எனக்கு சுசி சார் கால் பண்ணிட்டு, சார் நீங்கள் அந்த படம் பார்க்குறீங்களா அப்படின்னாரு. கண்டிப்பாக சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அதில் அந்த படம் பார்க்கும்போது ஹீரோயினும் இருந்தாங்க, அவங்க அம்மாவோட வந்திருந்தாங்க. படம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப, நாங்கள் ஒரு அஞ்சு நாலஞ்சு பேர் தான் படம் பார்த்தோம். எனக்கு உண்மையிலே பிரமிப்பாக இருந்தது சுசி சாரினுடைய அந்த understanding of two K kids. இந்த காலகட்ட மாடர்ன் யங் கிட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, எப்படி வாழுறாங்க, நம்ம பேரண்ட்ஸாக நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்ம கிட்ஸை வந்து எப்படி நினைக்கிறோம், ஃப்ரெண்ட்ஷிப்பை எப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், லவ்வை எப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம கிட்ஸை எப்படி சாதாரணமாக புரிஞ்சிக்காம அவங்க பேரில் பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இன்னைக்கு பல வீடுகளில் பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு அருமையான ஒரு புரிதலோட ஒரு பிரமாதமான கான்செப்ட் வந்து பார்த்து முடித்தோடனே நான், என்னுடைய மனைவி, என்னுடைய நண்பர் மூணு பேர் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது சுசீந்திரன் சாரை பார்த்து. ஏன்னா அவர் வந்து நான் முதல்ல அவருடைய படத்தில் தான் என்னுடைய ஒரு படம் நாங்கள் அக்வயர் பண்ண வேண்டிய படம் வந்து வெண்ணிலா கபடி குழு. நிறைய பேருக்கு தெரியாது. அந்த ப்ரொடியூசர் என்கிட்ட வந்து அந்த படம் முடிச்ச உடனே என்கிட்ட வந்து என்கிட்ட காமிச்சார், சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் படம் பண்ணுறோம் சார், நீங்கள் வெண்ணிலா கபடி குழு. அப்போ நான் ஒரு கார்பரேட் கம்பெனியில் சிஇஓ இருக்கும்போது என்கிட்ட காம் இது பண்ணார். அப்போ நாங்கள் உட்காந்து பேசியிருந்தோம், ஒரு அமௌண்ட்டு கரெக்டாக செட் ஆகல. அன்னிலேருந்து நான் சுசீந்திரன் சாரை மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். இந்த படம் பார்த்தோன்னே சுசீந்திரன் சார் கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஏன்னா தமிழ் சினிமா கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாபெரும் இயக்குனர், பல வெற்றி படங்கள், பல நடிகர்கள். நீங்கள் வந்து ஒரு விஷ்ணு விஷால், ஒரு சூரி, ஒரு அருள்தாஸ் சார் அப்படின்னு பல நடிகர்கள் இன்னைக்கு இங்கே இருக்கிற ஜக்வீர் அண்டு பல பேர், மீனாட்சின்னு பல பேர் அறிமுகப்படுத்தினார். அவருடைய அறிமுகத்தில் இன்னைக்கு பல பேர் பெரிய லெவலில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இயக்குனர், நம்மெல்லாம் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு சிறந்த இயக்குனராக சுசீந்திரன் சாரை பார்க்குறேன். அவர் இருக்க வேண்டிய இடம் மிக பெருசு. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நான் தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்பேன். ரொம்ப அன்பாக, ரொம்ப இயல்பாக, யதார்த்தமாக பழகுற ஒரு மனிதர். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப யதார்த்தமாக. நடுவில் நாங்கள் வந்து ஒரு அசோசியேஷனில் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருக்கும்போது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன். ஆஃபீஸ்க்கு வரேன் சார் அப்படின்னாரு. நேராக ஆஃபீஸ்க்கே, எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு சொல்லுங்க சார் அப்படின்னாரு. சார் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, சால்வ் பண்ணிடலாம் சார், சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி உடனே அதை சால்வ் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு என்னடா இது இது என்னமோ அவர்கிட்ட கேட்கறதுக்கு நான் தயங்கிட்டு இருந்தேன், இது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நினைக்கும் போது ஜஸ்ட் லைக் that solve பண்ணிட்டு போனார். அவ்வளோ இயல்பாக ஒரு நல்ல புரிதலோடு சிறந்த சிறப்பான படைப்புகள் வரணுன்றதுக்காக மட்டுமே உழைச்சிட்டு இருக்கிற ஒரு சிறந்த இயக்குனர். அவருக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்ன்றது எனக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் இந்த படத்தை பார்த்தோன்னே வந்தது. அப்போ தான் நான் வந்து சரி சார் இந்த படம் ஆஹ், இந்த நேரத்தில் நான் ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன் இத்தனை படங்கள் பண்ண பிறகு ஒரு தயாரிப்பாளரையோ இல்லை ஒரு படத்தை பார்க்குற வியாபாரி அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரையோ வேற மாதிரி தான் ஒருத்தர் பார்ப்பாங்க. நான் படம் பார்த்து முடிச்ச உடனே ரொம்ப படம் எனக்கு பிடிச்சிருந்தது ஆனால் எனக்கு செகண்ட் ஹாஃப்ல ஒரு பத்து நிமிஷம் எடிட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம எல்லாருமே படம் பார்த்து முடிச்ச உடனே ஒரு தோணும் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம். நான் எப்படி சொல்றதுன்னு தெரியாம இது படம் நல்லா இருக்கு, பட் ஆனால் அதை எடிட் பண்ணாம நம்ம இதில் போய் இன்வால்வ் பண்ண வேணாம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்து நான் என்ன பண்ணேன், கார்ல ஏறி உட்கார்ந்த உடனே சார் கால் பண்ணார் நான் வந்து ப்ரொடியூசர்கிட்ட மட்டும் நான் சொன்னேன், எனக்கு சில விஷயம்தான் பிரச்சனையா இருக்கு, அதர்வைஸ் படம் சூப்பரா இருக்கு, இது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய இயக்குனர், அவர்கிட்ட போய் நான் சொல்லி அவர் என்ன தப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பா புரிஞ்சிக்கூடாது நான் சொல்லி சொல்லிட்டே இருக்கேன். கால் பண்ணார். அஹ் நான் சொன்னேன், சார் படம் சூப்பரா இருக்கு, ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு இந்த செகண்ட் ஹாஃப்ல அப்படி சார் தெரியும் சார், அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த ப்ராப்ளம்லாம் தெரியும், நானே எடிட் பண்ணிட்டேன் சார். நீங்கள் பார்த்த படத்தில் இருக்கிற ஒரு பத்து நிமிஷம் இந்தந்த போர்ஷன்லாம் நான் என்னென்ன போர்ஷன் சொல்ல ஆரம்பிச்சனோ அதை அப்படியே சொன்னார். இதெல்லாம் நான் எடிட் பண்ணிட்டேன் சார், இப்போ வந்து படம் கிறிஸ்பாக வந்திருக்கு நீங்கள் திருப்பி பாருங்க, நான் வந்து அந்த செகண்ட் ஹாஃப் மட்டும் நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அங்கே தான் ஒரு இயக்குனர் வெற்றி அடைகிறார். அதாவது நம்ம ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு ப்ரொடியூசரோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அதை உடனே எடுத்துக்கிட்டு படைப்பு வந்து மக்களுக்கு போய் சேரணும். மக்களுக்கு போய் சேரும்போது சேர்ந்த பிறகு ஊடகங்களோ இல்லை மக்களோ இதை எடிட் பண்ணியிருக்கலாமே, இந்த அளவு எடிட் பண்ணலாம் பத்து நிமிஷம் எடிட் பண்ணலாம் இருபது நிமிஷம் எடிட் பண்ணலான்ற கமெண்ட் அப்புறம் வந்த பிறகு ஒரு படத்தை எடிட் பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. சமீபத்தில் வந்த பல படங்கள் இது நடந்தது. படம் வெளியான பிறகு பத்து நிமிஷம் எடிட் பண்ணுறேன் இருபது நிமிஷம் எடிட் பண்ணுறேன் எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள மக்கள் அந்த படத்தை பற்றியான ஒரு பார்வையை, அந்த ஒப்பீனியனை ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க ஆனால் நம்முடைய இயக்குனர் அவர் சொன்ன உடனே சொன்னார் நான் பண்ணிட்டேன் சார், இதெல்லாம் பண்ணிட்டேன் நீங்கள் லிஸ்ட் அமிச்சார். இதுதான் சார் நான் சொல்ல வந்தேன், நீங்களே பண்ணிட்டீங்க, ரொம்ப சூப்பர் சார், இப்போ நான் ரெடி, இந்த படத்தில் எப்படி நம்ம ட்ராவல் பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன் so Sudheendra sir I hats off to you really really you are great ஏன்னா என் படைப்பு, என் சீனு, நான் கிரியேட் பண்ணது எல்லாமே இருக்கும், நீ வந்து வாயை திறக்காத, இந்த படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணி என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை அப்படியே எடுத்து பண்றதுன்னா பண்ணு, இல்லைன்னா பண்ணாதன்னு சொல்லியிருக்காங்க. அஹ் அதை விட உனக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியும் என் சினிமா, இது தொடாத, ஒரு ஃப்ரேமை தொடக்கூடாது சொன்ன இயக்குனர்லாம் என்கிட்ட இருக்காங்க. இது என்னுடைய படைப்பு, இந்த படைப்புல ஒரு ஃப்ரேமை நீங்க தொட்டாலும் நான் பிரச்சனை பண்ணுவேன் சொன்ன இயக்குனர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா சார் நானே இவ்வளோ எடிட் பண்றேன், இந்த லிஸ்ட் அனுப்புறேன், உங்களுக்கு ஓகேவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடிட் பண்ணிட்டு ஒரு படமா, ஒரு படைப்பா, சிறந்த படைப்பா மக்களை போய் ரீச் பண்ணணும், மக்கள் ரசிக்கணும், அதுக்கான நல்ல படைப்பை கொடுக்கணும்னு நினைக்கிற சுதேந்திரன் சார் மிகப்பெரிய வெற்றிகள் அடையணும். இது வந்து ஒரு அதுக்கான அடிக்கல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு, அவர் இளைஞர் தான், இன்னும் பல வருஷங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த படத்துல எல்லோருமே மிக சிறப்பான பணி.
ஆஹ் எனக்கு வந்து இமான் சாருடைய சாங்ஸ் எல்லாம் அவ்வளோ பிரமாதம் ரசிச்சுட்டு இருந்த படம் பார்க்கும்போது இமான் சார் ஒரு ஒரு சாங்குமே நீங்கள் அவ்வளோ, எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு, உங்களுடைய லேபிள லான்ச் பண்றீங்கன்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பராக மியூசிக் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு ஒரு பயாஸ்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையில எனக்கு வந்து அஹ், Vignesh you are very very lucky இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான மியூசிக் அமையறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக நாலு பாடல்களுமே அட்டகாசமான பாடல்களை இமான் சார் கொடுத்துருக்காரு. அவரோட சேர்ந்து கார்த்திக் நேத்தானோட வரிகள். இந்த பாட இந்த பாடல் ஒரு படத்துக்கு ஒரு நல்ல அமைஞ்சாலே போகிறோம் அந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு படத்துக்கு ரொம்ப தூணாக இருக்கிறது வந்து இமான் சாரும் அண்ட் கார்த்திக் நேத்தா அவர்களும். அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே என்னுடைய நன்றிகள். இந்த படம் ஒரு குவாலிட்டியான படமாக ஒரு மியூசிக்கலி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரொமான்டிக் த்ரில்லராக, ரொமான்டிக் என்டர்டெய்னராக வந்ததுக்கு காரணமே உங்களுடைய உழைப்பு தான் சார். உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நான் தயாரிப்பாளர் விக்னேஷ்க்கு வாழ்த்து சொல்லணும். அஹ் நான் பல படங்களை ட்ராவல் பண்ணியிருக்கேன் அஹ் அந்த படங்களுடைய பிரச்சனைகளை பார்த்துருக்கேன். அந்த படங்கள் மூலமாக எனக்கு பிரச்சனை வந்திருக்கு. அத்தனையும் தாண்டி நான் வந்து போயிட்டே இருக்கேன் ஆனால் விக்னேஷ் அவர்களுக்கு முதல் படம் வரும்போது பல பிரச்சனைகள், பல தயக்கங்கள், பல குவைரிஸ் இருக்கு. அவருக்கு கொஸ்டின்ஸ் இருந்துட்டே இருக்கு, இது இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இவ்வளோ பட்ஜெட் ஆகுமா, இவ்வளோ ஆகுமா. ஆனால் அதை மீறி நான் அவருக்கு கூட உட்காந்துட்டு ஒரு அண்ணனா அஹ் மூத்த அண்ணனா அவருக்கு நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த படத்தை வந்து எப்படி கொண்டு போகணும், எப்படி நம்ம ரிலீஸ் பண்ணணும், அந்த பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டேக்கு கண்டிப்பாக இதை வந்து நம்ம கொண்டு வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இன்னைக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு ஸ்டெப்பாக தான் இன்றைக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் நாங்கள் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இந்த ட்ரெய்லர் லான்ச் பண்ண அஹ், சுசீந்திரன் சாருடைய நடிகர்கள் அப்படின்னு சொல்லணும் அறிமுகங்கள் அஹ், திரு விஷ்ணு விஷால் அவர்களுக்கும் திரு சூரிய அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லோருமே right from Jagveer Meenakshi madam Vinodhini madam அவ்வளோ சூப்பராக நடிச்சிருக்காங்க. பிரபாகர் சார், நான் அவரை படம் பார்க்கும்போது நீயா நானா கோபியா நடிச்சிருக்காரு. நான் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன், நீயா நானா கோபியா, நீயா நானா கோபியான்னு யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, யாருக்குமே பக்கத்தில் இல்லை நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் தான் பார்த்துருந்தோம். அப்புறம் நான் யோசிச்சிட்டே இந்த படம் முடிஞ்ச உடனே கேட்க முடியல இங்கே வந்த உடனே கேட்டேன், சார் நீ யாரு அப்படின்னு கேட்டேன். சார் அவரோட அண்ணன் ரெண்டு வருஷம் தான் அண்ணன் அப்படின்னாரு. என்ன சார் அப்படியே பாடி டபுள் மாதிரி இருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொன்னேன் ஸோ மிக சிறப்பாக பிரபாகர் சார் நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கெரியர் காத்திருக்கு சார். அண்ட் வாழ்த்துக்கள் உங்களுக்கும். அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லோருக்கும், அந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ், கேமராமேன் ரொம்ப பிரைட்டாக அருமையாக யூஸ்ஃபுல்லான கலர்ஸாக கொடுத்துருக்காரு. அடுத்து தியாகு எடிட்டிங் சூப்பராக, நான் கூட சொல்லிட்டேன் அஹ் படம் வெளிவரதுக்கு முன்னாடி எடிட் பண்ணிட்டு யாருமே சொல்லக்கூடாது, ஊடகங்களும் சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப அழகாக இந்த டீம் சுதந்திர சாரும் எடிட்டரும் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ அழகான ஒரு டீம், இளமையான ஒரு டீம். இந்த படம் சொல்ல வர கருத்து உங்க எல்லோருக்குமே பிடிக்கும், கண்டிப்பா ஊடகங்களுக்கு எல்லோருக்குமே பிடிக்கும். ஒரு மாடர்னான கான்செப்ட், ஒரு மாடர்னான தாட், இந்த சொசைட்டிக்கு தேவைப்படுற ஒரு மெசேஜை அழகா நம்மளுக்கு சுசீந்திர சார் கொடுத்துருக்காரு. அவருடைய படைப்பு மிகப்பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் சேருன்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொல்லி முடிச்சுட்டு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். அது வந்து அஹ், முதல்ல நான் கடைசியாக சொல்லும்போது திரு அருள்தாஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகள். ஒரு மேடையில் நாகரிகம் எவ்வளோ முக்கியம், பாசிட்டிவிட்டி எவ்வளோ முக்கியம், ஒரு படைப்பை பற்றி பேசும்போது நம்ம எவ்வளோ அருள், அதாவது ஒரு அழகாக கருத்துக்களை சொல்லணுமே தவிர வல்கரான வார்த்தைகளோ நம்ம பாடி உறுப்புகள் சம்மந்தப்பட்ட வார்த்தைகளோ மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளோ நம்ம எப்பவுமே சொல்லக்கூடாது. அடுத்தவங்களை வாடா போடா உட்கார்றா நில்டா அப்படின்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு உரிமையே கிடையாது. பர்சனலாக நம்ம பேசலாம். ஆஹ் மிஷ்கின், இயக்குனர் மிஷ்கின் அவர்கள் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர். அவருடைய ஆஃபீஸ்க்கு போய் நான் நிறைய நேரம் உட்கார்ந்து நிறைய பேசிட்டு இருப்பேன். பல முறை நான் கால் பண்ணி அவர்கிட்ட நான் சொல்வேன், சார் இது ஏன் சார் இப்படி பேசுறீங்க, இப்படி பேசாதீங்க அப்படின்னு நான் பர்சனலாக கால் பண்ணி நான் பேசிடுவேன். அருள்தாஸ் அவர்கள் அவ்வளோ போல்டாக ஓப்பனாக இங்கே வந்து பேசியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றிகள் சார். ஏன்னா ஊடகங்கள் பல பேர் வந்து சொல்ல முடியாமல் அவங்க வந்து எப்படிடா இப்படி பேசிட்டு இருக்காரு ஒருத்தர் இங்கே யாருமே சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அருள்தாஸ் அவர்கள் வந்து தைரியமா நின்று சார் இது தவறு, நான் கண்டிக்கிறேன்னு சொல்றேன் பார்த்தீங்களா உங்களுடைய கட்ஸ் ஹேட்ஸ் ஆஃப். ஓகே, சொல்ல மாட்டாங்க நிறைய பேர், எல்லாரும் தயங்குவாங்க, எப்படியா எ- ஆ, வாய்ப்பு போயிடுமே என்ன. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படல, எனக்கு வாய்ப்பை பற்றி கவலை இல்லை, எனக்கு எது கரெக்டாக அதை சொல்லுவேன் அப்படின்னு நினச்சி வந்தீங்க பார்த்தீங்களா உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இப்போ நீ என்னடா சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன் இவ்வளோ சினிமா துறையில் கிட்டத்தட்ட இருபது வருஷம் நான் கடந்திருக்கேன். ஒரே ஒரு விஷயம்தான் ஆஹ் கிறிஸ்டி சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக பாசிட்டிவாக இருக்கணும் பேசுகிற வார்த்தைகள் பாசிட்டிவாக இருக்கணும் அன்பாக இருக்கணும் மற்றவங்களை காயப்படுத்தாத வார்த்தைகளாக இருக்கணும் மற்றவங்களை எந்த வகையிலும் முகம் சுளிக்காத வார்த்தைகளாக இருக்கணும் ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்மளால் உபயோகப்படுத்த முடியும்னா வாய முடிக்கணும். இதுதான் என்னுடைய பாலிசி. நான் வந்து எந்த இன்டர்வியூல இருந்தாலும் சரி, என்னை எப்படியாவது இழுத்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு விஷயம் சொல்லிட மாட்டானா அப்படின்னு பல பேர் என்னை இன்டர்வியூ பண்ணுவாங்க, முடியவே முடியாது. நான் வார்த்தையில ஒரு நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவாக சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா ரொம்ப ஈஸி பாசிட்டிவா நெகட்டிவா சொல்லி ஒருத்தரை காயப்படுத்துறது, ரொம்ப ஈஸி ஒருத்தரை அவமானமா பேசுறது, ரொம்ப ஈஸி வந்து இந்த சமுதாயத்தையே கேவலமா பேசுறது. ஆனா ரொம்ப கஷ்டம் பாசிட்டிவா பேசுறது. ஆனா அதுதான் நல்ல விஷயம். பாசிட்டிவா பேசணும், பாசிட்டிவா நினைக்கணும். வாழ்க்கை என்பது ரொம்ப பாசிட்டிவா இருக்கணும் நன் அன்போடு இருக்கணும், எல்லோரையும் அன்பா நேசிக்கணும் அப்படின்றத விட்டுட்டு நம்ம மேடை கிடைச்சதுன்னு சொல்லிட்டு சகட்டு மேனிக்கு மற்றவங்களை பேசுறதோ இல்லை சகட்டு மேனிக்கு வார்த்தைகளை யூஸ் பண்றதோ, நாம் சொல்ல வர்றது கருத்தை வந்து நெகட்டிவான வார்த்தைகளும் மற்றவங்க முகம் சுளிக்கிற வார்த்தைகளும் யூஸ் பண்றதும் என்னை பொறுத்தவரை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது யார் பேசினாலும் அது தவறு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா அது தவறு. அப்படிப்பட்ட தவறுகளை வந்து யார் பேசினாலும் அதை மேடையில் இருக்கிறவங்களும் கேட்கணும். சார் இப்படி பேசாதீங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லாம எல்லாரும் ரசிச்சுட்டு இருக்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. அதெல்லாம் ரசிக்கும் போது என்னடா இதை ரசிச்சுட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் எழுந்து நின்னு போயிடணும். நான் ஒரு இயக்குனர் என்னுடைய நண்பருக்கு கால் பண்ணி கேட்டேன், சார் நீங்க மேடையில் இருந்தீங்க, அவர் பேசிட்டு இருக்காரு, நீங்க என்ன பண்ணீங்கன்னா எழுந்து வாக் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. நான் வாக் அவுட் பண்ணி போயிட்டேன் அப்படின்னாரு. சார் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, நான் வாக் அவுட் பண்ணி போயிட்டேன்னு சொன்னார். அதை எல்லாருமே பண்ணியிருந்தா தான் அப்படி பேசுறவங்களுக்கு அடுத்த கட்டமா பேச இனிமே அந்த மாதிரி முயற்சி எடுக்க மாட்டாங்க, தைரியமா வந்து பேச மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து தவறுதான வார்த்தைகளை யூஸ் பண்ணி ஒரு மேடை, இது அற்புதமான மேடை, இந்த மேடையில அப்படிப்பட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் பர்டிகுலரா எனக்கு ஆண் உறுப்புகளையும் பெண் உறுப்புகளையும் வச்சு பேசும்போதெல்லாம் எனக்கு அப்படியே பார்க்கும்போது எப்படி ஒரு மேடையில் போய் பப்ளிக்ல இப்படி ஒருத்தர் பேசுறாருன்னு எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அந்த வீடியோலாம் வரும்போது எப்படி ஒரு மனிதன் இப்படிலாம் பேச முடியும் அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் நான் ஒன்னே ஒரு இந்த நேரத்தில் ஒன்னே ஒன்று சொல்லிக்கணும். அந்த என்டையர் இன்டர்வியூ நான் அந்த பேச்சை நான் பார்த்தேன் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் அவர் பேசுனதுல ஒரு நாலு நிமிஷம் தவிர இருபத்தெட்டு நிமிஷம் அவ்வளோ சிறப்பான வார்த்தைகள் இருந்தது, சிறப்பான விஷயங்கள் இருந்தது, அவ்வளோ சிறப்பான கருத்துக்கள் இருந்தது. ஆனால் அந்த சிறப்பான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கு அவர் யூஸ் பண்ண ஒரு நாலு நிமிஷம் வார்த்தைகள் நாலு நிமிஷம் சொன்ன விஷயங்கள், அவர் சொன்ன அந்த அப்ஜெக்டிவ்ஸ், அவர் சொன்ன விஷயங்கள், அது எல்லாமே அந்த இருபத்தெட்டு நிமிஷம் அவர் சொன்ன மிக சிறப்பான விஷயங்களையும் ரொம்ப கேவலப்படுத்திடுச்சு. ஸோ என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட் என்னன்னா, நான் என்னுடைய உண்மையான ஒரு நல்ல நண்பராக இருக்கிற திரு மிஷ்கின் அவர்களுக்கு, மேடைகளை நீங்கள் உங்களுக்கு இருக்கிற அந்த இருபத்தெட்டு நிமிஷத்தை ரொம்ப அழகாக பயன்படுத்துங்க. அந்த இருபத்தெட்டு நிமிஷம் நீங்கள் பேசியிருக்கீங்களா, அது மட்டுமே பேசியிருந்தா காலங்காலமாக அந்த இருபத்தெட்டு நிமிஷமும் ஒரு பெஞ்ச் மார்க்காக இருந்திருக்கும். வாழ்க்கையை எப்படி புரிஞ்சிக்கணும், வாழணும் அப்படின்றதுக்கு பல அற்புதமான விஷயங்களை அதில் சொல்லியிருந்தாரு. அதை மட்டுமே சொல்லியிருந்தா போகிறோம் அந்த நாலு நிமிஷம் வார்த்தைகளை சொல்லி நாலு நிமிஷம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய வார்த்தைகளை சொல்லி இந்த இருபத்தெட்டு நிமிஷம் பேசுறதெல்லாம் இது எல்லாத்தையும் நல்லிஃபை பண்ண சொல்லுவாங்க இங்கிலீஷில் அதை நல்லிஃபை பண்ணுற மாதிரி இல்லாமல் யாரையுமே கேவலப்படுத்தாமல் யாரையுமே வந்து கௌரவ குறைச்சல் பண்ணாமல் இங்கே இருக்கிற ஊடக நண்பர்களை மதித்து அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து எல்லோருமே பேசணுன்றதான் என்னுடைய ஆசை. இங்கே எல்லோருமே பாசிட்டிவாக பேசணும்னு ஆசைப்பட்டதா ரொம்ப சைலண்டாக போயிட்டு இருந்தது. என்னடா ரொம்ப சைலண்டாக சாம்பார் மாதிரி போகுது ஈவெண்ட்டு, தமிழ்லேயே இருக்காது போல இருக்கு இந்த வீடியோக்குன்னு நினச்சிருந்தேன் அருள்தாஸ் வந்து நிறைய தமிழில் கொடுத்துட்டாரு. சரி, நான் அதை சொல்லலைன்னா இந்த நேரத்தில் முக்கியமாக சொல்லணும், என்னுடைய நண்பர், எனக்கு எப்பவுமே என்னை வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்கிற நண்பர் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அஹ், எல்லா ரிவ்யூஸும் வந்து பாசிட்டிவாக ஜென், அதாவது என்னது அஹ், நியாய தராசோடு போடணும்னு நினைக்கிற Dhananjeyan அவர்கள் இப்படி மேடை பேசினாரே, அவரை பற்றி கேள்வி கேட்க மாட்டாரா அப்படின்னு ட்வீட் போட்டிருந்தார். நான் அவருக்கு சொல்லிக்கிறேன் இந்த நேரத்தில் கண்டிப்பாக மேடையில் நான் இப்போ சொல்லிட்டேன், உங்களுக்காக மட்டும் இல்லை அந்த வீடியோ பார்த்த உடனே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, அதனால பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி இந்த விழாவில் நான் பதிவு பண்ணுறேன் யார் அப்படி பேசினாலும் ஊடக நண்பர்கள் நீங்களும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுந்து நின்னு சொல்லுங்க, சார் இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் கேட்க மாட்டோம் நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் நீங்கள் சொல்லுங்க. அதுதான் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் பார்க்குறேன், உங்களுக்கு கடமையாக பார்க்குறேன். இல்லைன்னா இது பேசினா ரசிப்பாங்க நினச்சி இன்னும் பல பேர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒவ்வொரு மேடையுமே அநாகரிகமான மேடையாக மாறிடும். அப்படி மாறக்கூடாது, அப்படி மாற விடக்கூடாது. நாம் யாருமே ஒவ்வொரு மேடையுமே சிறப்பான மேடையா நம்ம மாத்தணும். அதுக்கான பொறுப்பு இங்க இருக்கிறவங்களுக்கும் முன்னாடி இருக்கிறவங்களுக்கும் இருக்குன்னு இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புறேன் ஆஹ் பெரிய லெக்சர் கொடுத்து நினைக்காதீங்க. உங்களோட நான் பயணிச்சிட்டு இருக்கேன், உங்களோட நண்பரா நான் பல வருஷம் இருக்கேன். அந்த உரிமையில நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அந்த உரிமையில தான் இந்த கருத்துக்களை நான் பதிவு பண்றேன். மீண்டும் ஒரு முறை என்னை பலமுறை நான் தவறி விழுந்தாலும் என் கையை பிடிச்சி நகர்த்தி கொண்டு போற பல ஊடக நண்பர்கள் இங்க இருக்கீங்க. நான் எவ்வளவு விழுந்தாலும் நீ வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு நினைச்சு நான் திருப்பி திருப்பி எழுந்து வந்துட்டே இருப்பேன். அப்படி எழுந்து வர எனக்கு முக்கியமான காரணம், என்னை யார் கேட்டாலும் சொல்லுவேன், என் ஊடக நண்பர்கள் என் கூட இருக்காங்க, என்னை என்னைக்குமே கை தூக்கி காப்பாற்றுவாங்க நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஊடக நண்பர்களை முத்தாலி நான் சொல்றேன், நீங்க தான் எங்களெல்லாம் வளர்க்குறீங்க, நீங்க தான் எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க தான் எங்களை உருவாக்குறீங்க. அப்படிப்பட்ட நீங்க யார் உங்க முன்னாடி எந்த தவறுதலா பேசினாலும் ஏந்து நின்று கேள்வி கேட்டு அவங்கள ஸ்டாப் பண்ணுங்க. நல்லபடியா பேசிட்டோம். இந்த உலகம் பாசிட்டிவா இருக்கணும், இந்த உலகம் சிறப்பா அமையணும், எல்லோருக்கும் மகிழ்ச்சியா அமையணும். 2K love story என்ற படம் மிக சிறந்த வெற்றி அடையணும். ஏன்னா இந்த குழு அவ்வளோ அற்புதமான உழைப்பு கொடுத்துருக்காங்க, அவ்வளோ ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும். நீங்க படம் பார்த்த உடனே அப்படிப்பட்ட வெற்றியை உங்களுடைய ரிவ்யூ மூலமா கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்துல அஹ், இந்த படத்துல பயணிக்கிற டீம்ஸ் எம் சதீஷ்க்கும் என்டையர் குழுவுக்கும் நன்றி. அண்ட் ஒரு சிறப்பான படம் வேலண்டைன் டேஸ் அன்னைக்கு வரப்போகுது. சுசீந்திரன் சாருக்கும் விக்னேஷ்க்கும் சிட்டி லைட்ஸ் விக்னேஷ்க்கும் ஹோல் குழுவுக்கும் இமான் சாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. பத்திரிகை, ஊடகம், டெலிவிஷன் அப்படி ரேடியோ நான் சொல்ல விரும்பல, யூடியூப்னு எல்லோருமே ஊடக நண்பர்கள் தான். அதனால ஜென்ரலாக நான் சொல்வது சதீஷ், அஹ், ஊடக நண்பர்கள்னாலே அவங்க எல்லோருமே நண்பர்கள் தான். இங்க இருக்கிற எல்லோருமே பேப்பர், ப்ரெஸ், டெலிவிஷன் எல்லாருமே ஊடக நண்பர்கள் தான். உங்க எல்லோருக்கும் நன்றிகள். Thank you Sathish, thank you for all your care. And now Christy, please invite the man, the captain of ship and the man who's doing everything great.
Sir நீங்க அப்படியே சிரிச்ச முகத்தோடயே ஒருத்தர் விமர்சனத்தை அப்படியே நீங்க கொட்டுனீங்க பார்த்தீங்களா? சூப்பர் சார் நீங்க.